அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த துல்ஹஜ் மாதம் நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை துல்ஹஜ் பிறையை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதத்தில் நிறைய அமல்கள் செய்யறதுக்கு நமக்கு ஆர்வம் வரும். ஏன்னா இந்த மாதம் அல்லாஹ் கண்ணியப்படுத்திய ஒரு மாதம். இப்போது அதற்கான சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ் ஆதாரங்களோடு பார்க்கலாம். துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களின் சிறப்புகள். அல்லாஹ்வால் சிறப்பித்து கூறப்பட்ட நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள். விடியற்காலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக அப்படின்னு அல்லாஹாலா இந்த 10 நாளை சத்தியம் பண்ணி சொல்கிறான். அல்லாஹாலா சத்தியம் பண்ணா அப்படின்னா அது ரொம்ப சக்தி பெற்ற நாட்களாக மட்டும்தான் இருக்கும். உலக நாட்களில் மிகவும் அமல்கள் செய்வதில் அல்லாஹுவுக்கு மிகவும் உகப்பான நாட்கள் துல்ஹஜ் 10 நாட்களாகும். இதுபோல வேறு எந்த நாட்களும் இல்லை. எனவே இந்த நாட்களில் லா இலாஹ இல்லல்லா என்றும் அல்லாஹு அக்பர் என்றும் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் அதிகமாக சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த நாட்களில் இந்த சிறப்பு மிகுந்த கலிமாக்களை நம்ம எல்லோருமே இந்த மாதம் முழுவதும் நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். மற்றும் ஒரு ஹதீஸ், துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 நாட்களில் செய்யப்படும் நல்லமல்களைப் போல அல்லாஹ்விற்கு பிரியமான அமல் வேறு எதுவும் இல்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்கள் இந்த மாதத்தில் நமக்கு செய்யறதுக்கு. நம்ம ஒவ்வொரு அமலை செஞ்சாலும் அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மேலும் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதை விடவா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, ஆம், அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதை விடவும் தான் என்றாலும் போரில் உயிரையும் பொருளையும் தியாகம் செய்து வீர மரணம் அடைந்தவர்களை தவிர அப்படின்னு சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. எனவே இந்த மாதத்தில் நம்ம அமல் செய்கிறது, சின்ன சின்ன அமல் செய்கிறதா இருந்தாலும் அதற்கு கூட போர் புரியறத போல நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே இந்த மாதத்தை பயன்படுத்திக்கணும். மேலும் ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களில் செய்யும் நல்லமல்களும் அல்லாஹுவுக்கு மிக பிரியமானதாக இல்லை. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகமாக செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் சொல்லியிருக்காங்க, இந்த நாளெல்லாம் ரொம்ப சிறந்த நாள், இந்த நாளில் எப்படிப்பட்ட அமல் செய்யணும் அப்படின்னா இந்த திக்ருகளை ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருசாக எதுவும் சொல்லலை, இந்த திக்ருகளை ஓதுங்க, போர் செய்கிறத விடவும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இன்னும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஆகிய இரு நபி தோழர்களும் துல்ஹஜ் மாதம் ஆரம்ப 10 தினங்களில் கடை வீதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள். இவ்விருவரும் கூறுவதை கேட்கின்ற மற்ற மக்களும் தக்பீர் கூறுவார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இந்த துல்ஹஜ் 10 நாளில் கடை வீதிக்கு போனால் கூட இந்த தக்பீர்களை ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். இதை பார்த்த மற்ற மக்கள் எல்லாருமே ஓத ஆரம்பிச்சிருவாங்களாம். எந்த அளவு சிறப்பு அப்படின்னு அவங்க உணர்ந்திருந்தா இதை போல் ஓதிருப்பாங்கன்னு பாருங்கள். எனவே நாமும் இந்த மாதத்தில் அதிக அளவு இந்த தக்பீர்களை நம்ம சொல்லக்கூடியவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். துல்ஹஜ் மாதத்தின் இந்த 10 நாட்களில் சிறப்புக்கு காரணம் இஸ்லாத்தின் தலையாய வணக்க வழிபாடுகளில் இந்த நாட்களில் ஒருங்கே அமைந்திருப்பதாகும். அதாவது இந்த மாசத்துல தான் தொழுகை கடமையாக இருக்குது. ஏன்னா ஈத் பெருநாள் தொழுகை இருக்கு இல்லையா, அந்த தொழுகை, அதோட நோன்பு வைக்கிறது, இந்த 10 நாளும் நோன்பு வைக்கிறது, இன்னும் ஆஷூரா தினத்தன்று நோன்பு வைக்கிறது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த மாதத்தில் தான் தர்மம் குர்பானி கொடுக்குறோம் இல்லையா, அது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் ஹஜ்ஜு செய்யக்கூடியதும் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த மாதத்தில் கலிமாக்கள் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் போன்ற கலிமாக்களை அதிகமாக சொல்லுங்கன்னு ரசூலா நமக்கு அதையும் நமக்கு கடமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும் பாருங்கள். 5 கடமைகளையும் ஒன்றாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். எனவே இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஈடாக வேறு நாட்களில் செய்யும் நல்லமல்களுக்கு அல்லாஹ் மிக பிரியமானவர்களாக இல்லை என நபிமொழிக்கேற்ப பின்வரும் அமல்களை செய்து இந்த நாட்களை சிறப்பிக்கலாம். அதாவது மேலும் இந்த மாசத்துல எப்படிப்பட்ட அமல்களை எல்லாம் செய்யணும் அப்படின்னா, முதல் 9 நாட்கள் நோன்பு வைக்கணும். 10வது நாள் பெருநாளாக இருக்கிறனால அன்னத்தன்னைக்கு மட்டும் நம்ம நோன்பு வைக்கக்கூடாது. இன்னும் குறிப்பாக பிறை 9 அரஃபாவுடைய தினத்தன்று நம்ம எல்லோருமே நோன்பு வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி ஒரு நோன்பை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா 2 வருட பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. இது ஒரு சஹீஹான ஹதீஸ். அதனால் நம்ம எல்லோருமே அன்னத்தன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது அதிகம் அதிகம் தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லா, லா இலாஹா இல்லல்லா போன்ற கலிமாக்களை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது ஹஜ் உம்ரா செய்கிறது, குர்பானி கொடுக்கறது, மேலும் நஃபிலான வணக்கங்கள், தொழுகை போன்ற இபாதத்துக்களை தேர்ந்தெடுத்து நம்ம அதுக்காக நம்ம நேரத்தை செலவிடுறது போன்ற இந்த மாதிரியான நல்ல அமல்களை இந்த 10 நாள் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா இம்மை மறுமையில் நம்ம எல்லோருமே வெற்றியாளராக இருக்க முடியும். இன்னும் நம்ம நினைக்கிறத விட மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். எனவே இந்த நாளை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களை நம்ம செஞ்சாலும் அதற்கு பெரிய கூலி நமக்கு கொடுக்கப்படுது. அதனால் யாருமே இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அல்லாவே சிறப்பித்து கூறுறான், இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை தொடங்கியதிலிருந்து 10 நாட்கள் வரையும் உங்களால் எந்த அளவு அதிகப்படுத்த முடியுமோ அமல்களை அதிகப்படுத்துங்க. நேரத்தை வீண் விரயம் செய்யாதீங்க. இன்னும் வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த 10 நாள் நீங்கள் அதிகளவு அமல் செய்யுங்க. நிறைவேறாத துவாக்கள் கூட இந்த 10 நாள் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவில் அல்லாஹ் கபூலாக்குறான். ஏன்னா அந்த அளவு இது ஒரு சிறப்பான ஒரு நாள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாளில் நாம் அனைவருமே நல்லமல்களை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.